ஓம் ஸ்ரீ தேவி பாகவதம். இந்த பாகவதத்தை ஒவ்வொரு பாகமாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இந்த ஸ்ரீதேவி பாகவதத்தின் மகிமை என்னென்னா, கேட்டவருக்கு கேட்ட பொருள் கைகூடும், முக்தி பேறு கிட்டும், பரம்பொருளின் அருள் கிட்டும். வாழ்க்கையில் என்னென்ன பாவம் செய்திருந்தாலும் அனைத்தும் இந்த பாகத்தை கேட்பதால், அந்த கதைகளை கேட்பதால் தொலைந்து புண்ணிய ஆத்மாவாக மாறும். இதுக்காகவே கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் இந்த தேவி பாகவதம். ஸோ இன்றைக்கி இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒன்றாவது அத்தியாயத்தில் உள்ள பன்னிரெண்டாவது ஸ்தோத்திரம் பார்க்க போகிறோம். ரெண்டாவது சாப்டர் ஆக்சுவலாக. ஓம் கம் கணபதே நமக. ஓம் தேவியை போற்றி. ஏதேனும் குற்றங்கள் இருந்தால், குறைகள் இருந்தால் மன்னிக்கவும், முன்னாடி கேட்டுக்கிறதேன். பெண்ணாகிய மாறிய மன்னனுக்கு புரூரவன் பிறந்த கதையும் புரூரவன் பிறந்த கதையும். முனிவர்களே, இனி சத்யும் சத்யும்னன் என்னும் மகாராஜன் பெண்ணுருவமடைந்து புதனோடு புணர்ந்து புரூரவனை புரூரவனை பெற்ற கதையை கூறுகிறேன், கேளுங்கள் என்று சூத முனிவர் கூறத் தொடங்கினார். சத்யும்னன் என்னும் ஒரு மன்னன் இருந்தான். அவன் சத்திரிய குலத்தில் பிறந்தவன், தருமசீலன், உண்மை நெறி தவறாதவன், பஞ்சேந்திரியங்களை வென்றவன், மாவீரன். அவன் ஒரு நாள் காட்டில் வேட்டையாடுவதற்காக குதிரை மீது தன் பரிவார படைகளுடன் சென்றான். முயல், மான், கரடி, சிறுத்தை, காட்டெருமை முதலிய மிருகங்களை வேட்டையாடி கொன்று விட்டு இலை இளைப்பாறுவதற்காக ஒரு வான வானத்திற்கு சென்று அங்கு அடர்ந்த வனம் மேருமலையில் அடிவாரத்தில் இருந்தது. அங்கு அங்கு தேக்கு, பனை, தென்னை, வாழை, குரு குருக்கத்தி, அசோகம், மந்தாரம் முதலான பலவிதமான மரங்கள் அடர்ந்திருந்தன. குளிர்ந்த நிழல் படர்ந்த இளமையான காற்று வீசியது. மல்லிகை, மனோர மஞ்சிதம், குருகந்தி முதலிய மலர் கொடிகள் செடிகள் நிறைந்த மலர் மலர்வனம் கமகமவென வீசி கொண்டிருந்தது. அன்னங்கள் சூழ்ந்திருந்தன. கோயில்கள் முதலிய பறவைகள் மகிழ்ச்சியில் கீதம் இசைத்தது, விளையாடின. வண்டுகள் ரிங்காரமிட்டது. இவற்றையெல்லாம் கண்ட சத்யும்னன் மன்னன் மிகவும் குதூகுலங்கொண்டு அந்த ஆனந்த உத்தியான உத்தியான வனத்திற்குள் நுழைந்தான். ஆனால் அவன் நுழைந்த உடனே பெண்ணுருவம் அடைந்தான். அவன் ஏறியிருந்த குதிரையும் பெண்ணுருவம் அடைந்தது.
அதை கண்டதும் அவன் தூக்கம் தூங்கும் வெட்கமும் வியப்பும் ஒருங்கே அடைந்தான். அந்த பெண் வடிவத்தோடு அங்கு ஏன் ராஜ்யத்திற்கு செல்ல சென்று ஆட்சி நடத்துவேன், எப்படி ஆட்சி நடத்துவேன், யார் என்னை இப்படி வஞ்சித்தார்களோ தெரியவில்லையே என்று மனம் நோங்கி நொந்தான். அவனுக்கு அந்த நிலையில் இலை என்று பெயர் ஏற்பட்டது. அந்த பெயருடன் அவன் பெண்ணாகவே அந்த வனத்திலேயே அங்கும் இங்குமாய் திரிந்து வாழ்ந்து வந்தான் என்று சூதமுனிவர் கூறி நிறுத்தினார். அதை கேட்டதும் கவுனகாதி முனிவர்கள் வியப்படைந்து, முனிவரே, ஆணாக இருந்தவன் இந்த வனத்துக்குள் நுழைந்ததும் பெண்ணாக எப் என்பது பெண்ணானான் என்பதை கேட்க எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட பெண் உருவம் வருவதற்கு காரணம் என்ன? மன்னன் சத்யும் சத்யும்னன் அந் அங்கு ஏன் சென்றான்? அதையெல்லாம் நீங்கள் விரிவாக சொல்ல வேண்டும் என்று கேட்டார்கள். சூலமுத சூலமுனிவர் சூலமுத முனிவர் சொல்லலானார். முனிவர்களே, ஒரு காலத்தில் சனகாதி முனிவர்கள் சிவபெருமானை பார்த்த பார்க்க விரும்பி ஆகாய மார்க்கமாக அந்த உத் உத்தியான வனத்தில் நோக்கி நோக்கி பறந்து சென்று கொண்டிருந்தார்கள். அப்போது அவ்வனத்தில் சிவவா சிவசங்கரர் உமாதேவியோடு உல்லாசமாக கூடி மகிழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதை அறியாமல் கவுனகாதி முனிவர்கள் சென்றமையால் அவர்கள் அவர்களுடைய சரீர கா சரீர காந்தியானது அந்த வனம் முழுவதும் பிரகாசி பிரகாசமாக பரவியது. அவ்வழியாக சிவபெருமானோடு கூடி மகிழ்ந்து கொண்டிருந்த உமாதேவி அவர்களை கண்டு நாணமுற்றாள். உடனே சிவசங்கரன் மடியிலிருந்த உமாதேவி துள்ளி எழுந்து தன் அங்கத்தை ஆடையால் மறைத்து கொண்டு மறைவான ஒரு இடத்தில் ஓடி சென்று மிகவும் வெட்கத்தோடு தலைகுனிந்து நின்றாள். அதை கண்ட சௌ சௌனகாதி முனிவர்கள் தபோவனம் சென்றார்கள். பிறகு சங்கரர் தம் தேவியை அழைத்து, ஓ பிரியே, நீ ஏன் வெட்கப்படுகிறாய்? உன் இஷ்ட இஷ்டப்படி என்னோடு கூடி மகிழ்வதற்கு இப்போது ஏற்பட்ட இடையூறு என்ன? கூறுவாயானால் அந்த இடையூறை போக்கி உனக்கு சுக நிறைவு அளிக்கிறேன் என்றார். பார்வதி நாணம் புன்முறுவலோடு, நாதா, நாம் இருவரும் கூடியிருப்பதை கவனிக்காமல் கவுனகாதி முனிவர்கள் இங்கு வனம் வழியாக சென்றார்கள். அவர்கள் பரம ஞானிகள் ஆகையால் அவர்களின் தேக ஒளி இந்த வனம் முழுவதும் பரவியது. இந்த ஒளி காரணமாக என்னவென்று நான் நிமிர்ந்து பார்த்தேன். அப்போது அவர்களை கண்டேன். ஆதலாலே நாணமடைந்தேன் என்றார். உடனே சங்கர், தேவி, இந்த உத்தியான வனம் நாமிருவரும் கூடி மகிழ்வதற்குரிய உல்லாச வனமாக இருந்தால் இன்று முதல் எவரேருவரும் எவர் ஒருவன் இதை அறியாமல் இந்த வனத்துக்குள் நுழைகின்றானோ அவன் பெண் உருவமாக மாறக்கடவான் என்று சாபமிட்டார்.
முனிவர்களே இது இத்தகைய சிவபாவம் உடைய வனம் என்பதை அறிந்தவர்கள் அந்த வனத்தினுள் நுழைவதில்லை. சத்யும் சத்யும்னன் மன்னன் அதை அறியாமல் அந்த வனத்துக்குள் நுழைந்ததால் பெண் உருவமடைந்தான். இந்த வனத்தில் அந்த வனத்தில் செய்தி இப்படி இருக்க, இனி புரு புரூரவன் பிறந்த கதையை கூறுகிறேன், கேளுங்கள். சத்யும்னன் மனை மன்னன் பெண்ணாகிய இலை இலை என்னும் பெயருடன் இந்த வனத்தில் திரிந்து கொண்டிருந்தபோது சந்திரன் மகனான புதன் தேச சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தான். அவன் இந்த வனத்தில் பக்கமாக செல்லும்போது வழியில் அதி அழகு வாய்ந்த கட்டள கட்டிளம் பெண்ணான இள இலையை பார்த்து மோகம் கொண்டான். இலையையும் புதனையும் பார்த்து அவன் மீது அளவிலா மோகம் கொண்டு, ஓ ஆணழகா, உன்னை நான் புருஷனாக கொண்டு சுகிக்க விரும்புகிறேன் என்று ஆசையோடு கூப்பிட்டாள். அதனால் மோகம் மிகுந்த புதனும் இலையும் கூடி கலந்து மகிழ்ந்தார்கள். பிறகு புதன் தன் வழியே சென்று விட்டான். இலை கரு கர்ப்பவதியானாள். ஆண் குழந்தை ஒன்று அவளுக்கு பிறந்தது. அந்த குழந்தை புரூரவன் என்று பெயர் வைத்தாள். இக்குழந்தையை அன்போடு வளர்த்து அதன் அழகிய முகத்தோடு அடிக்கடி பார்த்து இலை அளவில்லா துக்கப்பட்டு தன் குலகுருவாகிய வசிஷ்டரை நினைத்தாள். சத்யும்னன் மன்னனே இவ்வாறு இளையென பெண்ணாகி புதனால் முடி சூடி புதனால் சூடி மகிழப்பெற்று புரூரவனை ஈன்றதை வசிஷ்ட மகரிஷி தமது ஞான திருஷ்டியால் அறிந்தார். உடனே சத்யும்னன் மன்னனின் ஸ்திரீ ரூப ரூபத்தை மாற்றுவதற்காக அவர் சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்தார். அவர் முன் சிவபெருமான் தோன்றி, வசிஷ்டா, உனக்கு வேண்டும் வரத்தை கேள், நான் தருகிறேன் என்றார். வசிஷ்டர் தலைவணங்கி சிவனை பணிந்து, எம் எம்மிறைவனே, அடியேன் மீது நீங்கள் கருணை வைத்திருப்பது உண்மையானால் பெண்ணாக மாறியிருக்கும் சத்யும்னன் மன்னன் மீண்டும் ஆண் ரூபத்தை அடையுமாறு அருள் புரிய வேண்டும் என்று விண்ணப்பித்தார். அதற்கு சிவபெருமான், அந்த வனத்தில் யார் நுழைந்தாலும் பெண் ரூபம் அடைய கடந்தது என்று நாமே சபித்திருக்கிறோம். ஆகையால் சத்யும்னன் மீண்டும் நிரந்தரமாக புருஷனா புரு புருஷ ரூபத்தை அடைய முடியாது. ஆதனால் அவன் ஒரு மாதம் ஆண் உருவமும் மறுமாதம் பெண் ரூபமும் அடையப்படுவான் என்று அருள் புரிந்து மறைந்தார். வசிஷ்டர் மகிழ்ந்தார். சத்யும்னன் பெண்ணுருவம் நீங்கி முன்போல ஆண் வடிவம் கொண்டு தன் பட்டணத்திற்கு வந்தான். அங்கு தன் குருவாகிய வசிஷ்டரை வணங்கி தன் வரலாற்றை கூறி, என் பெண் உருவம் மாறிய வகையை நான் அறியேன், என் ஏன் பெண் உருவம் உருவம் மாறிய வகையை நான் அறியேன் என்று கூறினான். வசிஷ்டர் தாம் தவமிருந்து சிவனிடம் வரம் பெற வரலாற்றை விளக்கினார். வசிஷ்டரின் தவத்தால் நான் மீண்டும் ஆணுருவை பெற்றதைக் கேட்டு மகிழ்ந்த சத்யும்னன் மறு மாதத்தில் மீண்டும் பெண்ணாக மாறி இலை இளையானான். அவன் பெண்ணாக இருக்கும்போது அந்தப்புரத்தில் அடங்கியிருந்தும் ஆணாகும் போது கொலு மண்டபத்தில் அரசாட்சி நடத்தியும் காலம் கழித்து வர வரலானான். இதையறிந்த அவனது குடிமக்கள் அரசன் மீது வெறுப்புற்று அலட்சியம் செய்யலானார்கள். சில காலம் சென்ற பிறகு அவன் மகனான புரூரவன் வாலிபனானான். அந்த மன்னனுக்கு மகனுக்கு பட்டாபிஷேகம் செய்து அவன் கையில் அரசாட்சியை ஒப்படைத்துவிட்டு சத்யும்னன் வனவாசம் புறப்பட்டு அரண்யத்திற்கு அரண்யத்திற்கு சென்றான். அங்கு நாரத முனிவரால் நவாக்ஷர நவாக்ஷர மந்திரம் உபதேசம் பெற்று அவன் அம்மந்திரத்தை அநேக ஆண்டுகள் ஜபித்து வர வரலானான். அந்த மந்திரத்தின் அதிதேவதையாகிய பராசக்தி சிங்க வாகனத்தில் ஏறி அவன் முன் தோன்றினாள். சத்யும்னன் ஆனந்த பரவசமுற்று தேவியை துதிக்கலானான். பிறகு தேவியின் திருவடி தாமரைகளை வணங்கி வழி வழிபாடு இயற்றினான். தேவி அவனுடைய பக்தி தோத்திரத்திற்கு மகிழ்ந்து அவ்வரசனுக்கு தன் சொரூபத்தில் நீங்காதிருப்பா நீங்காதிருப்புக்கும்படியாக உயர்ந்த சாயுஜ்ய பதவியை அளித்தாள். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம்.